கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan நிவாரணப் பொருட்களை வழங்கினார்.
போதுமா? சாமிநாதன், பாலமுருகன், ராஜப்பன், சிவபெருமான்.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்றும் வீராணம் ஏரியின் கொள்ளளவை உயர்த்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி பெய்த பேய் மழையால் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் நிலை, பயிர்கள் கடுமையான சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள இழப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. ஆக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில் காட்டுமன்னார்குடி பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல பயிர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற நிலையில் விவசாயிகளுக்கு அதற்கான இழப்பீட்டையும் வழங்க வேண்டும், இடுபொருள் மானியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். காட்டுமன்னார்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். வீராணம் ஏரியை பகுதி பகுதியாக தூர்வார வேண்டும் என்கிற முன்மொழிவு ஏற்கனவே அரசிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வீராணம் ஏரியை ஆழப்படுத்தி அதன் கொள்ளளவை உயர்த்த வேண்டும். இரண்டாவது, வீராணம் ஏரியில் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீருக்கு தண்ணீர் எடுத்துச் செல்லப்படுகிறது. அதற்காக அதனுடைய கொள்ளளவை எப்போதும் 45.5 அடி தண்ணீரை அதற்கு குறையாமல் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே மழை புயல் வருகிற போது உடனடியாக அந்த நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இப்போது இருக்கிற கட்டமைப்பு வசதியின்படி பார்த்தால் 20,000 கன அடி தண்ணீரை மட்டும்தான் வெளியேற்றுவதற்கான வாய்ப்புள்ளது வெள்ளியங்கால் ஓடை மூலமாக. மற்றும் சென்னைக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற சேத்தியாத்தோப்பு பகுதியில் இருக்கிற வடிகால், புதிய வீராண திட்டத்தின் வடிகால் பகுதி வழியாக வெள்ளாற்றிலே கலக்கிற ஒரு வாய்க்கால், அதிலே 2000 கன அடியும் வெள்ளியங்காலில் ஒரு 18,000 கன அடியும் 20,000 கன அடி நீரை மட்டுமே வெளியேற்றக்கூடிய வசதி இருக்கிறது. ஆனால் 30,000 கன அடி நீர் அங்கே தேங்கும் நிலை இருக்கிறது. எனவே இன்னும் 10,000 கன அடி நீரை வெளியேற்றுவதற்கு வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு வெள்ளியங்கால் ஓடையை அகலப்படுத்த வேண்டும், ஆழப்படுத்த வேண்டும். மேலும் அதை அந்த கரையை வலுப்படுத்த வேண்டும். புதிய வீராணம் திட்டத்தின் பகுதியாக வெள்ளாற்றிலே கலக்கக்கூடிய வகையில் அங்கே ஒரு 5 இடங்களில் வடிகால் பகுதியை உருவாக்க வேண்டும் என்று இந்த நீர்வளத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரந்தர தீர்வுக்கு வழிகாண வேண்டும். இந்த 2000 போதவில்லை என்பது எங்களுடைய கோரிக்கை. 5000 ரூபாய் வெள்ளம் புகுந்து பாதிப்படைந்த மக்களுக்கு இதர சேதங்கள் இல்லாமல் 5000 தர வேண்டும் என்பதே ஒரு அரசாணையாக இருக்கிறது. ஆகவே அந்த அரசாணையை பின்பற்றி அனைவருக்கும் 5000 வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஆளுநர் RN Ravi ஆட்சி நிர்வாகத்துக்கு முட்டுக்கட்டை போடுகிறார் என்றும் ஆளுநர் RN ரவியை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
ஆளுநர் அவர்களின் தலையீடு என்பது ஆட்சி நிர்வாக முறைக்கு முற்றுக்கட்டை போடுவதாக இருக்கிறது. இதற்கு முன்பு இருந்த எந்த ஆளுநரும் மாநில அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் எந்த முடிவையும் மேற்கொண்டதில்லை. முரண்பாடுகள் வரும், ஆனால் மாநில அரசின் சுதந்திரத்தை அவர்கள் தடுத்ததில்லை, பறித்ததில்லை. ஆனால் தற்போதைய ஆளுநர் அவர்கள் ஒரு RSS காரரை போலவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். மாநில கட்சிகளின் மீது, மாநில அரசுகளின் மீது அவருக்கு ஒரு ஒவ்வாமை இருப்பதை பார்க்க முடிகிறது. வருகிற ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் உரையோடு சட்டப்பேரவை கூடுகிறது. மறுபடியும் அவர் சட்டப்பேரவையில மரபுகளை மீறி நடப்பாரோ என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரங்களில் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்கிற நிலையை இந்த ஆளுநர் உருவாக்கி இருக்கிறார். அவருடைய விருப்பம் போல் முடிவுகளை எடுக்கிறார். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு இந்த ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.